ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். வழக்கம் போல் தம்பி ஒருத்தருடைய கமெண்ட்டுக்கு தான் நம்ம பதில் சொல்ல போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பேக் டு பேக் ஒரு சில கமெண்ட்டுக்கு மறு பதில் சொல்லிடுவோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி கேட்டிருந்தாரு, பட்டாவை ப்ரீட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பட்டால ப்ரீட் பண்ண மாட்டாங்க, ஒரு சிலர் ப்ரீட் பண்ணுவாங்க. அது ஒரு கட்டாயத்தினால ஏற்படும். மேக்சிமம் பீப்புள் இந்த பட்டால ப்ரீட் பண்றதை அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ அது ஏன் எதுக்கு அப்படின்றத பத்தி நம்ம இன்னைக்கு முழு தகவல் பார்ப்போம். அது மட்டும் இல்லை, ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் நான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நீங்க அதை மஸ்ட் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனல் மற்ற சேனல் மாதிரி கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப கா கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். அதனால ஒரு சில விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோவை இவ்வளோ ஏர்லி மார்னிங்ல நான் போஸ்ட் பண்றேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் வரும், அது ஆளுன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம <clears throat> கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது. என்னன்னா ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர் எனக்கு ஒரு கமெண்ட், அதான் வீடியோலேயே ஒரு கமெண்ட் வந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து அண்ணன் நீங்கள் இந்த வீடியோ வந்து காப்பி பண்ணி நீங்கள் வீடியோ கண்டென்ட் கிரியேட் பண்ணியிருக்கீங்க, இது வேற ஒருத்தரோட வீடியோ அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அப்படி ஒரு அவசியம் நமக்கு கிடையாது, அந்த மாதிரி ஒரு எண்ணமும் கிடையாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா என்ன நான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணும்போதே சேனல்னு கிடையாது, இந்த சோக்கை நான் தனியாக சேவலை எடுக்கணும், கையில் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போதே நம்ம வந்து யாரையுமே டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது, ஒருத்தரை சார்ந்து இருக்கக்கூடாது, ஒருத்தர்கிட்ட கேட்டு இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கக்கூடாது. ஸோ நம்ம வந்து செல்ஃபா நிறைய விஷயம் லேர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். அதே மாதிரி ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. நான் எல் பொதுவாகவே அஃபிஷியலா இருக்கட்டும், பர்சனலா இருக்கட்டும், சோக்கா இருக்கட்டும், எனக்கு வந்து பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமா இருக்கணும்னு தான் பிடிக்கும். மற்ற வீடியோ மாதிரி என் வீடியோ இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். மற்ற வீடியோ மாதிரி கேள்வி ஞானத்துல நான் பேசக்கூடாது, காதில் விழுகிற விஷயம், புக்கில் படிக்கிற விஷயம், குரூப்பில் பேசுகிற விஷயம், இது வந்து எனக்கு நடந்த மாதிரி நான் கிரியேட் பண்ணி சொல்கிறது எனக்கு பிடிக்காது. என் லைஃப்பில் நடந்துச்சுன்னா அதை நான் சொல்லுவேன். என் நண்பர்கள் வட்டாரத்தில் நடந்துச்சா அதை நான் நேரில் நின்று பார்த்தேன்னா அது உண்மையாக சொல்லுவேன். ஸோ எப்பயோ எங்கேயோ கேட்டதை வந்து நான் பேசுகிற ஆள் கிடையாது. மேக்சிமம் நான் யார் வீடியோவும் பார்க்கறதும் கிடையாது. தலைப்பை பார்த்ததுமே தெரிச்சு ஓடுருவேன் நான். ஏன்னா அது உள்ள என்ன இருக்குன்றது எனக்கு ஆல்ரெடி தெரியும், சொல்கிற ஆள் எப்படின்னு தெரியும், அதை என்ன சொல்லுவாங்கன்றது எனக்கு புரிஞ்சிடும். ஸோ அதனால அந்த ஹெட்டிங்கை பார்த்ததுமே தள்ளி விட்டுருவேன். நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க. எனக்கு தம் கமெண்ட் போட்ட அந்த தம்பிக்கு தான் சொல்கிறேன். நான் வந்து மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக வீடியோ போடுவேன். ஒன்று என்னோட ஓன் கண்டென்ட், இன்னொன்று நீங்கள் எனக்கு அனுப்புகிற கமெண்ட்ல இருந்து நான் அப்படியே ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணுவேன். அப்படின்னும் போது நான் அந்த நீங்கள் கேட்ட க கமெண்ட்டை நான் கீழே உங்களுக்கு ஷோ பண்ணிடுவேன், விசிபிளாக தான் போடுவேன். இந்த கமெண்ட்டை இன்னாரு கேட்டிருக்கிறாரு, நான் இவருக்கு ஆன்சர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது நான் இன்னொருத்தரோட வீடியோ எடுத்து பேசணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. மேபி இப்படி நடந்திருக்கலாம். ஏன்னா அந்த மெச்சூர் உங்களுக்கு இருக்கணும். இவர் போட்டுட்டாரு, என்ன வீடியோ எடுத்துட்டாரு, என்னோட வீடியோ திருடிட்டாரு, என்னோட வீடியோ வந்து இன்னொருத்தரை காப்பி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்ற நீங்க கொஞ்சம் மெச்சூரா மூளையை யூஸ் பண்ணி நீங்க திங்க் பண்ணி பாருங்க. இப்போ எனக்கு கமெண்ட் போட்ட தம்பிக்கு சொல்றேன், என்னோட வீடியோவுக்கு நீங்க கமெண்ட் பண்றீங்க, அண்ணா இந்த விஷயத்தை பத்தி சொல்லுங்க பேசுங்க அப்படின்ட்டு. நீங்க என்னோட வீடியோவுக்கு மட்டும்தான் நீங்க கமெண்ட் பண்றீங்களா? நீங்க பாக்குற எல்லா யூடியூபரோட வீடியோவுக்கும் நீங்க அந்த கமெண்ட்டை போடுறீங்க, ஓகேங்களா? மேபி அந்த சேம் டேல அவங்களும் அந்த கண்ட அந்த கமெண்ட்டுக்கு கண்டென்ட்டா எடு எடுக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கலாம், நானும் யோசிச்சிருக்கலாம். ரெண்டு பேருமே ஒரே டேல மேபி ஏதோ ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிருக்கலாம். அது எந்த வீடியோக்கு அவர் சொன்னாருன்னு கூட எனக்கு தெரியல. பட் அவர் போட்டதுமே நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டேன். அதை ஒரே டேல ரெண்டு பேரும் போஸ்ட் பண்ணிடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி டிஷர்ட்ல போட்டு உட்காந்து உங்களுக்கு வீடியோ போட்டேன்னா அன்னைக்கு எனக்கு லீவுன்னு தான் அர்த்தம். அஃபிஷியலாக பேண்ட் ஷர்ட் போட்டிருந்தேன்னா நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கேன். என்னோட மேக்ஸிமம் வீடியோ பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கிளம்புற டைம்ல தான் இருக்கும். ஸோ எனக்கு செவன் தேர்ட்டி ட்ரெயின். அப்போ நான் எத்தனை மணிக்கு உட்காந்து வீடியோ பேசுவேன்னு பாருங்க. நான் வீடியோ ஷூட் பண்ணுறது சிக்ஸ் தேர்ட்டி அப்படி இருக்கும். ஏன்னா அப்போ தான் எங்கள் வீட்டை சுற்றி எந்த சவுண்டுமே இருக்காது. ப்ளஸ் வீட்டு பக்கத்துலேயே கிரைனைட் இந்த சிமெண்டோட இது இருக்கு. ஸோ அவங்களோட சவுண்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு ஏர்லி மார்னிங் பேசிடுவேன். என்னோட வீட்டிலேருந்து ஆஃபீஸ்க்கு போகிற டைம் பார்த்தீங்கன்னா one and half hour travel ட்ரெயினில். அந்த டைமில் நான் வீடியோ எடிட் பண்ணிவிடுவேன். எல்லாமே எடிட் பண்ணி ரெடியாக வச்சிருவேன். ஆஃபீஸில் போயிட்டு என்னோட பேசிக் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு, ஏன்னா நைன் ஓ கிளாக் நான் ஆஃபீஸில் இருக்கணும். என்னோட பேசிக் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு பத்து மணிக்கு மேலே தான் நான் தம்ப்லைனே கிரியேட் பண்ணுவேன். கிரியேட் பண்ணி பன்ன பதினொன்றரை இல்லை பன்னெண்டு மணிக்கு போஸ்ட் பண்ணிவிடுவேன். அது சுற்றி கித்தி பொறுமையாக போயிட்டு பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கு வந்துடும். ஸோ அப்படி இருக்கிறப்போ இன்னொருத்தரோட கண்டென்ட்டு மேபி பதினோரு மணிக்கே போஸ்ட் பண்ணியிருக்கலாம், பத்து மணிக்கே போஸ்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ நான் அதை பார்த்து அந்த ஒரு மணி நேரத்தில் இவ்வளோ வேலை பண்ணுவேன்னு நினைக்கிறது ஒரு முட்டாள்தனம்.
ஸோ நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்றேன்னா இந்த மெச்சூர் உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா கமெண்டை பார்த்து தான் இவர் வந்து வீடியோ போடுறாரு, அந்த கமெண்ட்டுக்கு பதில் சொல்ற மாதிரி போடுறாரு. மேபி இதே கமெண்ட் எல்லா குரூப் எல்லாருமே பார்த்துருக்கலாம், அவங்களும் அதே மாதிரி போஸ்ட் பண்ணியிருக்கலான்ற ஒரு மெச்சூர் உங்களுக்கு இருக்கணும். ஸோ அது இருந்தால் தான் சோக்கு பண்ண முடியும், இல்லைன்னா கேள்வி ஞானத்தில் தான் கடைசி வரைக்கும் பேச முடியும். ஓகேங்களா? ஸோ ஓகே, நம்ம இப்போ வந்து ஓப்பனாக ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் வந்து மற்ற யூடியூபரோட வீடியோ வந்து பார்ப்பேன், ஒருத்தரோட வீடியோ மட்டும் தான் பார்ப்பேன். மற்ற எந்த வீடியோவும் நான் பார்க்க மாட்டேன், தள்ளி தள்ளி விட்டுருவேன். ஏன்னா அது உள்ள என்னென்ன இருக்குன்றது நமக்கு நல்லா தெரியும். வெளியே தம்லைன்ல ஒன்று இருக்கும், கீழே டைட்டில் ஒன்று இருக்கும், ஆனால் உள்ள வேற விஷயம் ஒன்று ஓடிட்டு இருக்கும். ஓகேங்களா? அதனால நான் அவாய்ட் பண்ணிடுறது. நான் பார்க்குற ஒரே ஒரு மனுஷனோட வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ ஒன் சிராஜ், மதுரையில் இருக்கிறார். ஏ ஒன் சிராஜ் பாயோட வீடியோ மட்டும்தான் நான் பார்ப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுல ஒரு உண்மைத்தன்மை இருக்கும். ரியலா நடக்கிறத போடுவாரு, செய்யறத காட்டுவாரு. இன்கேஸ் எனக்கே தயாரில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, சேவல்குழி ஏதோ ஃபால்ட்டா வர மாதிரி தெரியுது, ஏதோ ஒரு டவுட் என் மைண்ட், ஏன்னா நான் ஞானி கிடையாது, எல்லா விஷயமும் தெரிஞ்ச ஞானி கிடையாது. எனக்கே ஒரு சில சந்தேகம் வரும்போது நான் என்ன பண்ணுவேன், டைரக்டா அவருக்கு கால் அடிச்சிருவேன். பாய் இந்த மாதிரி ஆயிடுச்சு பாய், என்ன பண்ணலாம், இந்த மாதிரி முகம் வெளுத்தே தான் இருக்கு இவ்வளவு கொடுத்தோம், இந்த மாதிரி ஏதோ ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகளை நான் கேட்பேன், அவர் எனக்கு ஆன்சர் பண்ணுவார். இது எங்களுக்குள்ள ஒரு இது பண்றாரு. ஸோ அதனால அவர் வீடியோ மட்டும் பார்ப்பேன். கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் ரெண்டு பேர் பேசியே ஒரு ரெண்டு வருஷம் ஆகிப்போச்சு. உங்களுக்கு ஏன் இவ்வளவு ஓப்பனா சொல்றேன்னா நீங்க தெரிஞ்சுக்கணும்ல, நான் யாரோட வீடியோ மட்டும் பாக்குறேன். அவரோட வீடியோ பார்த்து கூட அவரோட கண்டென்ட்டை நான் எடுக்க மாட்டேன். அவரோட ரூட் வேற, என்னோட ரூட் வேற. ஸோ சேவல் கோழிங்களை நான் முதல்ல காமிச்சு அது பிசிக்கலாவே எல்லாமே காமிச்சு தான் என்னோட வீடியோலாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன அண்ணன் திடீர்னு உக்காஞ்சி பேசிட்டு போடுறாரு அப்படின்னு நீங்க நினைச்சுக்கலாம். ஏன்னா என்னோட சேனலுக்கு அப்படி போடுறதுனால ஒரு வார்னிங் வந்துருச்சு, ஒரு ஸ்ட்ரைக் வந்துருச்சு. அதனாலதான் நான் உங்களுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு வாட்டி சொல்லி சொல்லி போடுறது. ஓகேங்களா? ஸோ now clear, இதுதான் விஷயம். ஸோ இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போவோம். பட்டாவை பிரீட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் அது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹியூமன்லேயே எடுத்துக்கோங்களேன், பெண்ணின் திருமண வயது இருபத்தி ஒண்ணுன்னு எதுக்கு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பதினஞ்சு வயசுலலாம் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. பட் இருபத்தொன்னுல இப்ப ஏன் அப்படி பண்றாங்கன்னா, அந்த கருவை சுமக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி, அது போன் டென் போனோட கெப்பாசிட்டியா இருக்கட்டும், உடல் வலியை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டியா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட ஏஜ்ல தான் நடக்கும். அந்த ஒரு குறிப்பிட்ட ஏஜ்ல கிடைக்கும் போது நீங்க அதுக்கு முன்னாடி பண்ணீங்கன்னா நீங்க வீக் ஆயிடுவீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிறக்கிற குழந்தை வீக் ஆயிடும். ஸோ இதே மெத்தடு தான் நம்ம வந்து ஒரு சேவல் கோழியை ப்ரீடு பண்றோம் அப்படின்னும் போது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா சேவலுக்கு மூணு வயசு தாண்டி இருக்கணும். மூணு வயசை தாண்டி இருக்கணும். பெட்டைக்கு வந்து ரெண்டு வயசு இருந்தாலும் ஓகே.
அப்படி இல்லை சேவலும் பெட்டையும் ஒரே வயசுல இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஒரே கெப்பாசிட்டியில ஒரே உடல் அழுத்தத்தோட வரும். நமக்கு சேவல் கோழிங்க நல்லா அழுத்தமா வேணும்னா இந்த ஏஜ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இப்போ வந்து இல்லைண்ணே என்கிட்ட ஒரு சேவல் ஒரு லைனேஜ் நான் வச்சிருந்தேன், இப்போ அந்த லைனேஜ் எல்லாமே அழிஞ்சு போச்சு, ஒரே ஒரு பட்டா தான் கையில இருக்குது. இந்த பட்டாவை வந்து நான் எந்த நேரத்தில் என்ன ஆகும்னு தெரியாது. ஸோ அப்படின்னு இருக்கும்போது இதோடைய லைனேஜ் எனக்கு தேவை. ஸோ அப்போ நான் பட்டால ப்ரீட் பண்ணணும், எனக்கு நான் அப்போ என்ன பண்றது, நான் பட்டாவை நான் ப்ரீட் பண்ணலாமா, இது பண்ணால் தரமான குஞ்சுகள் இறங்குமான்ற ஒரு சந்தேகம் உங்கள் மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும். ஒரு நண்பரும் என்கிட்ட கேட்டார். ஆக்சுவலாக பண்ணீங்கன்னா நீங்கள் பட்டாவை ப்ரீட் பண்ணலாம், பட் துவலை பட்டா, ஒரு பட்டானாலே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க என்னோட எட்டு மாதம் பட்டா, ஏழு மாதம் பட்டா, ஒம்பது மாதம் பட்டான்னுவாங்க. அதெல்லாம் விடைங்க தான். பன்னெண்டு மாதம் பூர்த்தி ஆனால் மட்டும்தான் அது பட்டா. ஓகேங்களா? இதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. பன்னெண்டு மாதம் பூர்த்தி ஆனாதான் அது பட்டா. அந்த பன்னெண்டு மாசத்துல தான் அதுக்கு பார்த்தீங்கன்னா திண்டு இவ்வளோதான் வரும். அதுல இருந்து கிட்டத்தட்ட நேம் ஆகிறதுக்கு அது ஒன்றரை வயசு ஒன்னே முக்கால் வயசு கடக்கணும். அந்த நேம் ஆயிடுச்சுன்னா கூட நீங்க ப்ரீட் பண்ணலாம், தப்பு கிடையாது. பட் தோலை பட்டால ப்ரீடு பண்ணாதீங்க. இப்போ நீங்க நேம்ல பண்றீங்க, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு ஒன்றரை வயசுல நீங்க உங்ககிட்ட ஒரு சேவல் இருக்கு, அந்த லைனேஜே இல்ல, இந்த சேவல் எப்ப நம்ம கைவிட்டு போகனே நமக்கு தெரியல, பயமா இருக்குது இதை வச்சுன்னு இருக்கிறதுக்கு, அதுக்குள்ள இதோட வம்சாவளி எடுத்துடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒன்றரை வயசு ச பட்டாக்கு இல்ல ஒன்னே முக்கால் வயசு பட்டாக்கு நீங்க மூணுல இருந்து மூன்றரை வயசு பொட்டையை போட்டு பிரீடு பண்ணலாம், தவறு கிடையாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அந்த சேவலோட இனவலியும் வரும், அந்த பொட்டையோட அழுத்தமான உடல் அமைப்புலையும் உங்களுக்கு வரும். வயசா பொட்டைக்கு வயசாயிடுச்சுன்னா பாத்தீங்கன்னா கொஞ்சம் அழுத்தமாயிடும் பொட்டைங்க. அப்போ போடும்போது அந்த உரப்பு இருக்கும். நீங்க ஒன்றரை வயசு பட்டாக்கு ஒன்றரை வயசு கன்னி பொட்டையை போட்டு நீங்க பிரீட் பண்ணீங்கன்னா அதுல வர விடைங்க அடி தாங்காது, ரெண்டு மூணு காலுக்கு ஓடி போயிடும். அந்த வலியை தாங்கக்கூடிய தன்மையும் இருக்காது. உடல் ரீதியாகவும் எப்படி சொல்றது சிங்கிள் பீட்லயே இருக்கும். என்ன கொடுத்தாலும் இறை எடுத்தாலும் நல்லா ஒரு இறுக்கமான உடம்பு வராது. என்ன ஷாக் ஆச்சாலும் உடம்பு டைட்டு பிடிக்காது. என்ன வேலை வாங்கினாலும் உடனடியாக டயர்ட் ஆகிடும், உடனே தம்முக்கு வந்துடும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அதனால கிளியரா புரிஞ்சுக்கோங்க, ப்ரீடிங் பண்றதுக்குன்னு ஒரு ஏஜ் இருக்கு. மேபி சேவலுக்கு வந்து அஞ்சு வயசு, ஆறு வயசு, ஏழு வயசு, பத்து வயசு கூட இருக்கலாம். பொட்டை கம்பல்சரி மூணு வயசு கடந்திருக்கணும். சேவலுடைய பிரீடு பண்ற ஏஜ் குரூப் பாத்தீங்கன்னா மூணுல இருந்து ஸ்டார்ட் ஆயிடும். மூணு வயசுக்கு மேல நம்ம களமே ஸ்டாப் பண்ணிடுவோம் சேவலுக்கு, ரிட்டையர்டு. ஒரு சிலர் விடுவாங்க, நிறைய களம் அப்படியே விடுவாங்க. நம்ம வந்து அப்படி கிடையாது. ஒரு சேவலுக்கு மேக்சிமம் மூணு களம் நாலு களம் பறந்தாலே போதும். மூன்றரை வயசு நாலு வயசுல ஸ்டாப் பண்ணிடுவோம். நான் அதுக்கப்புறம் அதால பறக்க முடியாது. எப்படி சொல்றது, இப்போ நிறைய பேர் பட்டாவை போட்டு அடிச்சிட்டேன் பட்டாவை போட்டு அடிச்சிட்டேன்னு சொன்ன எல்லா சேவலுமே வயசான சேவலுங்க தான். அந்த மூணு வயசு நாலு வயசு கிட்ட இருந்த சேவலுங்க தான். ஸோ அதனால ஒரு மூணு வயசுக்கு மேலே நீங்கள் ப்ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். பொட்டைக்கு ரெண்டு வயசுக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணலாம். இன்கேஸ் நீங்கள் பட்டாவை நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பொட்டைக்கு மூணு வயசுக்கு மேலே இருந்ததுன்னா எப்படி சொல்றது, ஒரு அஞ்சு குஞ்சு வருதுன்னா கூட முதல்ல ஒரு நாலு சேவல் வேடைன்னா கூட ரெண்டு ஒரு சேவல் வேடை இல்லை ரெண்டு சேவல் வேடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு அமைப்புலையும் கலந்தா மாதிரி வரும். தகப்பனுடைய ரங்கு, தகப்பனுடைய வம்சாவளி, பொட்டையோட வம்சாவளி கலந்தா மாதிரியும் வரும். பொட்டையோட உடல் இறுக்கமும் சேர்ந்தா மாதிரி வரும். ஸோ பட்டாவை ப்ரீட் பண்ணணும்னா பொட்டைக்கு பட்டாவை விட ஒன்றரை வயசு ரெண்டு வயசு அதிகமாக இருந்து ப்ரீட் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு உடல் அமைப்பில் எதிர்ப்பு சக்தியோட பிறக்கும். ஸோ இதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். தம்பி இன்னொருத்தர் கூட கமெண்ட் கேட்டிருந்தாரு, அதுக்கு அடுத்த வீடியோ நான் போடுறேன். நன்றி, வணக்கம்.